நீலகிரி மாவட்டம் உதகை அருகே மாவனல்லா கிராமத்தில் சுற்றித் திரிந்த டி முப்பத்தி ஏழு என குறிப்பிடப்பட்ட வயதான ஆண் புலி வனத்துறையினர் வைத்த கூண்டில் இன்று சிக்கியுள்ளது. கடந்த இருபத்தி நான்காம் தேதி பழங்குடியினத்தை சார்ந்த நாகியம்மாள் என்ற பெண்ணை இந்த புலி தாக்கி கொன்றிருந்தது. இந்த சம்பவத்திற்கு பிறகு கடந்த பதினாறு நாட்களாக வனத்துறையினர் புலியை பிடிக்க தீவிர கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்தனர். தொடர்ந்து வனத்துறையினர் மூலம் புலியை பிடிக்க இருபத்தி ஒன்பது தானியங்கி கேமராக்கள் அமைக்கப்பட்டு சுமார் நான்கு இடங்களில் பெரிய கூண்டுகள் வைக்கப்பட்டு ட்ரோன்கள் மூலம் நாற்பது பேர் கொண்ட சிறப்பு குழு சுற்றியுள்ள காடுகளிலும் கிராம பகுதிகளிலும் கண்காணிப்பில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இன்று அதிகாலை மாவனல்லா கிராமத்தில் உள்ள கூண்டில் டி முப்பத்தி ஏழு புலி சிக்கியது. இதனால் அப்பகுதி மக்கள் பெரும் நிம்மதி அடைந்துள்ளனர். மேலும் வனத்துறையினர் புலியை முதுமலை காட்டிற்கு பாதுகாப்பாக மாற்றினர்.
இதான் நம்ம எவிடன்ஸ் தானே.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.